எஸ்டிஆர் என்று ரசிகர்களால் அழைக்கப்படும் சிம்பு ஃபுல் ஃபார்மில் சினிமாவில் இருந்தார். ஆனால் இடையில் அவரது பர்சனல் வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்கள் அவரது எண்ணத்தை சினிமாவில் முழுதாக வைக்க விடாமல் தடுத்தது. மேலும் உடல் எடையும் கூடினார். அந்த சமயத்தில் அவர் நடித்த செக்க சிவந்த வானம், வந்த ராஜாவாதான் வருவேன் போன்ற படங்கள் தோல்வியை சந்தித்தன. அதனையடுத்து அனைத்தையும் சரி செய்து கொண்டு இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கினார். அதன்படி மாநாடு திரைப்படம் அவருக்கு தரமான கம்பேக்காக அமைந்தது. அந்த படம் மெகா பிளாக் பஸ்டர் ஆக்கி உலகம் முழுவதும் நூறு கோடி ரூபாய் வரை வசூல் செய்தது. அந்த படத்துக்கு பிறகு கௌதம் மேனன் இயக்கத்தில் அவர் நடித்த வெந்து தணிந்தது காடு திரைப்படமும் சூப்பர் ஹிட் ஆனது. இரண்டாவது இன்னிங்ஸில் வரிசையாக இப்படி இரண்டு ஹிட்டுகள் கொடுத்த சிம்புவை பார்த்து அவரது ரசிகர்கள் உச்சகட்ட மகிழ்ச்சி அடைந்தார்கள். இப்போது அவர் மணிரத்னம் இயக்கத்தில் கமலுடன் தக்லைஃப் படத்தில் நடித்து முடித்திருக்கிறார். அடுத்ததாக இளம் இயக்குநர்களான தேசிங்கு பெரியசாமி, ராம்குமார் பாலகிருஷ்ணன், அஸ்வத் மாரிமுத்து ஆகியோரின் இயக்கத்தில் தலா ஒரு படத்தில் நடிக்கிறார். இந்த மூன்று இயக்குநர்களுமே தற்போதைய தலைமுறை இயக்குநர்களில் சென்சேஷனலாக இருப்பவர்கள். எனவே இவர்கள் சிம்புவுடன் சேர்ந்து கண்டிப்பாக தரமான சம்பவம் செய்வார்கள் என்ற நம்பிக்கையில் இருக்கிறார்கள் ரசிகர்கள். தேசிங்கு பெரியசாமி உடனான படத்தை முதலில் கமல் தான் தயாரிப்பதாக இருந்தது. ஆனால் சில காரணங்களால் அவர் அதிலிருந்து விலகிக் கொள்ள சிம்புவே அப்படத்தை தயாரிக்கிறார். படம் அதிக பட்ஜெட்டில் உருவாக்கி இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மூன்று பேரின் படங்களுடைய ஷூட்டிங்கும் விரைவில் தொடங்க இருக்கிறது. இந்நிலையில் தக்லைஃப் படத்தின் ப்ரமோஷனுக்காக சிம்பு சுற்றி சுழன்று வருகிறார். அப்படி ஒரு ப்ரமோஷனில் கலந்து கொண்ட போது விராட் கோலியுடனான தனது அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார். அவர் பேசுகையில், விராட் கோலி இந்தியாவுக்கு விளையாட ஆரம்பித்த போது இவர்தான் அடுத்த சச்சினாக வருவார் என்று எனது நண்பர்களிடம் கூறினேன். அதற்கு அவர்களோ அதெல்லாம் இல்லை, அவர் ரொம்ப அக்ரஸிவாக இருக்கிறார், இன்னும் இரண்டு வருடங்களில் காணாமல் போய்விடுவார் என்று கூறினார்கள். ஆனால் அதன் பின்பு கோலி எந்த நிலைக்கு வந்தார் என்பது அனைவருக்குமே தெரியும். ஒரு முறை அவரை பார்க்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. உடனே நான் எனது மனதுக்குள் நீங்கள் பெரிய ஆளாக வருவீர்கள் என கணித்திருந்தேன், பார்த்தீங்களா என்று நினைத்து கொண்டு அவரிடம் சென்று வணக்கம், நான் சிம்பு என்று கூறினேன். அதற்கு அவரோ யார் நீங்கள், உங்களை எனக்கு யார் என்று தெரியாது என சொல்லிவிட்டு போய்விட்டார். எனக்கோ இந்த அவமானம் தேவையா என்று தோன்றியது. மேலும் என்னையா தெரியாது என்று சொல்கிறீர்கள், ஒரு நாள் நான் யார் என்று உங்களுக்கு தெரிய வைப்பேன் எனவும் நினைத்து கொண்டேன். இப்போது என்னுடைய படத்தில் இடம்பெற்ற நீ சிங்கம்தான் பாடல் பிடித்திருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். என்னை தெரியாது என்று சொன்னவருக்கு என்னுடைய பாடல் பிடித்திருக்கிறது என்பதை நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்கிறது என்று குறிப்பிட்டார். முன்னதாக ஒரு பேட்டியில் வெந்து தணிந்தது காடு படத்தில் இடம்பெற்ற நீ சிங்கம்தான் பாடல் சமீபத்தில் என்னை வெகுவாக கவர்ந்த ஒன்று என்று கோலி பேசியிருந்தது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.